தமிழ் சினிமாவில் இப்போது பெரிய பெரிய பிரம்மாண்டமான படங்களை தயாரிக்க போகிற தயாரிப்புகள்லாம் ரொம்ப குறைஞ்சி போயிட்டாங்க. பிரம்மாண்ட படங்கள்னு கூட சொல்ல தேவையில்லை, பெரிய ஹீரோக்களை வச்சு படம் பண்ணுற தயாரிப்புகளே குறைஞ்சி போயிட்டாங்க. காரணம், அந்த பெரிய ஹீரோக்கள் கேட்குற சம்பளம். சர்வ சாதாரணமாக பெரிய பெரிய ஹீரோக்கள் 100 கோடி 150 கோடி கேட்குறாங்க, 200 கோடி வாங்குறாங்க. அதற்கு அடுத்த நிலைமையில் இருக்க ஹீரோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக 50 கோடி 70 கோடிலாம் சம்பளம் கேட்குறாங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்புகள் அப்படியே ஒதுங்கிட்டாங்க தமிழ் பட தயாரிப்புகள். இப்போது தெலுங்கு பட தயாரிப்பாளர்களும் தெலுங்கு பட இயக்குநர்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ் சினிமாவில் காலூன்ற வந்திருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இயக்குனர் வம்சி பைடிபள்ளி பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி vijay வச்சு வாரிசு படம் எடுத்தார். அதற்கு முன்னாடி கார்த்தி நாகார்ஜுன வச்சு தோலா படத்தை எடுத்தார். இப்போது தெலுங்குல வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தொடர்ந்து தமிழில் படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ good bad ugly பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நம்ம பிரதீப் ரங்கநாதன் வச்சு டியூட் அப்படிங்கிற படத்தையும் ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி அடுத்ததாக இயக்குநர்களில் பார்த்தீங்கன்னா விவேக் அப்படிங்கிற இயக்குனர் நம்ம நானி எஜே சூர்யா வச்சு சூர்யாவின் சனிக்கிழமை அப்படிங்கிற படத்தை எடுத்து வேற லெவலில் ஹிட் பண்ணாரு. அவர் வந்து rajini வச்சு ஒரு புதுசாக ஒரு படம் பண்ண போறாரு. இன்னொரு பக்கம் லக்கி பாஸ்கர் படத்தின் இயக்குனர் வெங்கி அட்லூரி ஏற்கனவே dhanush ஐ வச்சு வாத்தி அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. இப்போ suriya வச்சு ஒரு படம் இயக்க போகிறார். அடுத்ததா குபேரா சேகர் கமுலா வந்து பார்த்தீங்கன்னா dhanush ஐ வச்சு ஒரு படம் பண்ணிக்காரு. அந்த படத்தின் பெயர் குபேரா தான். இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு இயக்குநர்கள் தமிழ் ஹீரோக்களை வச்சு படம் பண்ணுறாங்க. இப்போ பூரி ஜெகநாத் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் செல்வன் vijay சேதுபதி வச்சு ஒரு அதிரடியான ஆக்ஷன் படத்தை வந்து இயக்க போகிறார். ஸோ தொடர்ந்து தெலுங்கு இயக்குநர்கள் தமிழ் ஹீரோக்களை வச்சு இயக்குறாங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தெலுங்கு இயக்குநர்கள் வந்து தெலுங்கு ஃபார்முலா பிரகாரம் அங்கேயும் படத்தை ஹிட் பண்ணுவாங்க. தமிழ் ஹீரோக்கள் அப்படிங்கிறனால அந்த படங்கள் தமிழ்லையும் மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இது மாதிரியான கொலாபரேஷன்ஸ் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தே ஆக வேணும். அது தமிழ் சினிமாவுக்கு ஆரோக்கியமான விஷயமா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.